திருச்சிற்றம்பலம். தில்லையம்பலம் தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் வணக்கம். திருப்பூரிலிருந்து ஜோதிடர் ரேவதி. jothidam, ஆன்மீகம், பிரசன்னம், வாஸ்து போன்ற அனைத்துமே பார்த்து கொடுக்கப்படும். இன்றைய பதிவில் பார்த்துட்டிங்கன்னா, நாம் நம்ம சேனலில் நட்சத்திர பதிவுகள் தொடர்ந்து பார்த்துட்டு வர்றோம். இப்போது நட்சத்திர பதிவுகளில் உத்திர நட்சத்திரத்திற்கு உண்டான பலன்களை பற்றி நம்ம முழுமையாக பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனில் ஆல் அப்படின்னு சொல்லக்கூடிய பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய அனைத்து பதிவுகளுமே உங்களுக்கு உடனுக்குடன் வந்துக்கிட்டே இருக்கும். நட்சத்திர பதிவுகளில் உத்திரம் அப்படின்னாலே சூரியனுடைய நட்சத்திரம், பிளவுபட்ட நட்சத்திரம்னு சொல்கிறோம். சிம்ம ராசியில் 1ஆம் பாதமும், கன்னி ராசியில் 2, 3, 4ன்னு சொல்லக்கூடிய 3 பாதங்களும் உண்டு. சிம்ம ராசியில் இருக்கக்கூடிய உத்திர நட்சத்திரம் ரொம்ப உக்கிரமாக இருக்கக்கூடியது. ஏன்னா சிம்ம ராசிக்கு அதிபதி சூரியன், இந்த நட்சத்திரத்தின் அதிபதியும் சூரியன். அப்போது கன்னியின் அதிபதி யாருன்னு பார்த்துட்டிங்கன்னா புதன். உத்திரம் அப்படின்னு ஜாயிண்ட் ஆகும் பொழுது புதன் மற்றும் சூரியன் சேர்க்கை கன்னியில், சிம்மத்தில் சூரியன் ப்ளஸ் சூரியன் சேர்க்கையே. அப்போது சிம்ம ராசியில் இருக்கக்கூடிய உத்திர நட்சத்திரக்காரங்க பார்த்துட்டிங்கன்னா எந்த விஷயங்களை செய்யும் பொழுதும் ரொம்ப ஃபோர்ஸாக செய்வாங்க. கொஞ்சம் கோபம், பிடிவாத குணம், நெருப்பு ராசி இல்லைங்களா, ரெண்டுமே நெருப்பு. அப்போ அதிவேகமாக செய்யணும். ஒரு சின்ன விஷயத்தை கூட பல மடங்காக செய்யக்கூடிய அமைப்பு உண்டு. சூரியன் எப்படி வந்து உதயமாகுதோ, 6 மணி அப்படின்னா டக்குன்னு சூரியன் உதயமாகுதோ, அதே போலவே அவருடைய எண்ணங்களும் அவர்களுடைய வாழ்க்கையும் இவர்களைப் போலவே மற்றவர்களும் தன்னுடைய குடும்ப நபரும் இருக்கணும் அப்படிங்கிற அமைப்பையும் இந்த சிம்ம ராசியில் இருப்பாங்க. இதே கன்னி ராசியில் இருக்கக்கூடிய உத்திரம் என்ன பண்ணுன்னு பார்த்துட்டிங்கன்னா, இவங்க எல்லா கேரக்டர் வைஸ் அப்படி தான் இருக்கும். ஆனால் சைலண்ட்டாக கொண்டு போவாங்க, ஃபோர்ஸாக கொண்டு போகாமல் கொஞ்சம் மறைமுகமாக கொஞ்சம் தெளிவாக மற்றவர்களுக்கு புரியும்படி நேக்காக கொண்டு போய் இவர்கள் மேலே எந்த ஒரு தப்புமே இல்லாத மாதிரி செயல்படுத்தக்கூடியது கன்னியில் இருக்கக்கூடிய உத்திர நட்சத்திரம். அப்போ இந்த உத்திரத்தின் அதிபதி யாருன்னு பார்த்துட்டிங்கன்னா சூரியனே தான். தேவதையும் சூரியனே வராரு. அப்போ முழுக்க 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 சூரியனுடைய ஆதிக்கம் பெற்ற முழு நட்சத்திரமாக உத்திரம் நட்சத்திரம் செயல்படும். உத்திரத்தினுடைய தனித்தன்மை என்ன தெரியுங்களா? அவர்கள் என்ன வேணால் பெரிய வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய நட்சத்திரம் தான் உத்திரம். எவ்வளோ சம்பாத்தியம் இருந்தாலும் தன்னுடைய குடும்பத்துக்காக இறங்கி போகக்கூடிய தன்மை அவர்களுக்கு உண்டு. குடும்ப தேவைகள் எத்தனை பேர் இருந்தாலும் அவருடைய தேவையை பூர்த்தி செய்வாங்க. அக்கா, தம்பி, தங்கச்சி, அண்ணன், அம்மா, அப்பா, மாமனார் வழியில், கணவர் வழியில் எல்லாத்தையுமே தன் கைக்குள் வைத்து பார்த்து கொள்ளக்கூடிய தன்மை இந்த உத்திர நட்சத்திரத்திற்கு உண்டு. யார் எகெயின்ஸ்டாக இருந்தாலும், யார் உங்களுக்கு கெட்டது செய்தாலும் கூட, நீங்கள் அவர்களுக்கு மனசளவு அவர்கள் சரியில்லை அப்படின்னு நினச்சாலும் கூட நீங்கள் எல்லாருக்கும் அள்ளி கொடுக்கக்கூடியது தான் உத்திர நட்சத்திரம். உத்திர நட்சத்திரத்திற்கு பார்த்துட்டிங்கன்னா அதனுடைய மிருகமே ஆண் பசுன்னு சொல்கிறோம். அப்போ இவங்க குடும்பத்தில் வந்து கால்நடைகள் கண்டிப்பாக வளர்த்திருப்பாங்க. மாடு, ஆடு, நாய் வளர்த்துறது, கோழி வளர்த்துறது, குதிரை வளர்த்துறது, இதெல்லாமே கண்டிப்பாக இருக்கும். குறிப்பாக பசு மாடு கண்டிப்பாக வளர்த்தக்கூடிய ஒரு அமைப்பில் தான் இவங்க இருப்பாங்க. அதே போல் இந்த உத்தர நட்சத்திரத்தில் ஒரு குழந்தை பிறக்குது அப்படின்னாலே அவங்க முதல்ல அவங்க குடும்பம் ஒரு நல்ல பப்ளிசிட்டியாக இருக்கக்கூடிய ஒரு பண வசதி, ஒரு நல்ல ஒரு சொசைட்டியில் பார்த்துட்டிங்கன்னா நல்ல நிலையில் இருக்கக்கூடிய ஒரு குடும்பத்தில் தான் உத்தர நட்சத்திரம் கண்டிப்பாக பிறக்கும். கன்னி வீடு வந்து பொருளாதாரத்தை சொல்லக்கூடிய ஒரு வீடாக இருக்கிறதுனால கண்டிப்பாக இவங்க பிறந்ததுக்கப்புறம் பார்த்துட்டிங்கன்னா பொருளாதார வளர்ச்சி அப்படிங்கிறது ஒரு ஹை லெவலில் தான் போகணும் இவங்க குடும்பத்துக்கு. பொதுவாகவே ஒரு உத்திர நட்சத்திரம் பிறக்குது அப்படின்னாலே அந்த குடும்பம் வந்து முதல்லயே ஒரு சேஃப்டி ஜோனில் தான் இருப்பாங்க, அல்லது ஓரளவு நல்ல ஒரு குடும்பத்தில் தான் பிறப்பாங்க. அதற்கப்புறம் பார்த்துட்டிங்கன்னா இவங்க பிறந்ததுக்கப்புறமும் ஒரு நல்ல வளர்ச்சி கொடுக்கும். இவர்கள் திருமணத்துக்கு அப்புறமும் இப்போ பெண்ணாக இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு உத்திர நட்சத்திரத்தை ஒரு பெண்ணை திருமணம் பண்ணாங்கன்னா மிகப்பெரிய வளர்ச்சியும் கொடுத்துவிடும். அப்போது இவருடைய நட்சத்திரத்தின் அதிபதி சூரியன் பலமாக இருக்கணும், ரெண்டாவது புதன் பலமாக இருக்கணும். இந்த ரெண்டு கிரகங்களும் அவருடைய ஜாதகத்தில் பலமாக இருந்துவிட்டால் இந்த பிறவியில் இவர்களுக்கு ஜீவனத்துக்கும் செல்வ செழிப்புக்கும் பெயர் புகழ் மதிப்பு மரியாதைக்கும் குறைவில்லாமல் இருப்பாங்க. உத்தர நட்சத்திரத்தில் ஒரு குழந்தை பிறக்குது அப்படின்னாலே குடும்பத்தில் இருக்கக்கூடிய எல்லாத்தையும் தாங்கி பிடிக்கக்கூடிய ஒரு தன்மை உண்டு. சூரியன் அப்பேற்பட்ட ஒரு கிரகம். சூரிய குடும்பத்தில் தான் மற்ற எல்லா கிரகங்களும் இருக்குது. அப்போது இவரோட குடும்பத்தில் எல்லாருமே இருப்பாங்க. இவர்களை சார்ந்து தான் இவர்களுடைய குடும்பத்தில் எல்லா விஷயங்களும் நடக்கும். இது சந்திரன் உத்தரத்தில் இருந்தாலும் நடக்கும். லக்னம் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு லக்னம் இருக்கும் இல்லைங்களா? லக்னம் வாங்கின நட்சத்திர அதிபதி உத்தரமாக இருந்தாலும் இந்த விஷயங்கள் இவங்க குடும்பத்தில் கண்டிப்பாக நடந்து கொண்டே இருக்கும். உத்தரத்தில் ஒரு குழந்தை பிறப்பு, உத்தரத்தில் ஒரு ஜனனம் பிறக்குது அப்படின்னாலே அந்த குடும்பத்தில் எல்லாருமே ஒரு வளர்ச்சி அடைய போகிறாங்க, அல்லது இவர்களை சார்ந்து அந்த குடும்பம் இருக்கும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே கிடையாது. இப்போது நம்ம ஃபஸ்ட்டு இந்த உத்தர நட்சத்திரத்தினுடைய பலன்களை பார்க்குறோம். அடுத்தது ஒவ்வொரு திசைகளும் என்ன செய்யும் அப்படிங்கிறத பார்க்குறோம். இறுதியாக இதற்குண்டான வழிபாடுகள் என்ன, பரிகாரங்கள் என்ன அப்படிங்கிறத பார்க்குறோம். இப்போது உத்தர நட்சத்திரத்தில் இன்னும் நம்ம பலன்கள் எடுக்கலாம் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா உண்மை, நேர்மை, துணிவு, தைரியம், எதையும் எதிர்த்து போராடலாம், தன்னுடைய மனசாட்சிக்கு கட்டுப்பட்டு நடக்கக்கூடியவர்கள், மற்றவர்கள் என்ன நினைப்பாங்க அப்படிங்கிறத பற்றியெல்லாம் இவர்களுக்கு கவலையே கிடையாது. தானும் தன்னுடைய மனசாட்சிக்கு படியும் இந்த உலகத்தில் இறைவனுக்கும் மனசாட்சி இறைவன் இவர்கள் ரெண்டு பேருக்குமே கட்டுப்பட்டு நடக்கக்கூடிய நட்சத்திரம் உத்தர நட்சத்திரம். அப்போது இந்த உத்தர நட்சத்திரத்தில் நீங்கள் பிறந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு என்ன தோணும் அதை நீங்கள் செய்வீங்க. சிவன் வழிபாடு, மூதாதையர்கள் வழிபாடு இதெல்லாம் சிறப்பாக செய்யக்கூடியவர்கள். பெரியவர்களுக்கு, முன்னோர்களுக்கு, இவர்கள் எல்லாருக்குமே உதவி செய்யக்கூடியவர்கள், அவர்களுடைய வழியில் நடக்கக்கூடியவர்கள், பாரம்பரியமான குடும்பம், நல்ல தலைக்கட்டு. இவங்க வந்து என்ன சொல்லுவாங்கன்னா நல்லா வாழ்ந்தவங்க, நல்லா வாழ்கிறாங்க, நல்ல பெரிய இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இடத்துல இந்த உத்தரம் இருக்கும்.
அடுத்து பாருங்க, இந்த உத்திர நட்சத்திரத்தில் ஒரு குழந்தை பிறக்குது அப்படின்னாலே அந்த குடும்பத்தில் ஆன்மீக வழிபாடு நிறைய பண்ணுவாங்க. இறை சிந்தனை அதிகமாக இருக்கும். இவங்களே யோகா, தியானம் இது சம்மந்தப்பட்ட விஷயத்திலே கொஞ்சம் ஈடுபாடு ஜாஸ்தியாக இருப்பாங்க. சிவன் கோவில் கட்டுவாங்க, பெருமாள் கோவில் கட்டுறதுக்கு உதவி செய்வாங்க. இந்த அமைப்பெல்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். இதில் மாற்றமே கிடையாது. இல்லை என்றாலும் உங்கள் வம்சத்தில் அதை மாதிரி முன்னாடி கட்டியிருப்பாங்க. அதனால தான் உத்திரம் அந்த குடும்பத்தில் ஜனனமாகும். சூரியன் எப்படி உதயமாகுதோ அதே போல் இவங்க வாழ்க்கையில் எல்லா விஷயங்களும் முரண்பாடாக இருக்கும். இருள் மற்றும் வெளிச்சம். 12 மணி நேரம் அப்படிங்கிறது உழைப்பை போட்டாலும் 12 மணி நேரம் இவர்களுக்கு கண்டிப்பாக உடல் சோர்வு நிச்சயமாக ஏற்படும். அதே போல் கடினமாக உழைக்கக்கூடியவர்கள், யாருக்காகவும் எந்த பாரபட்சமும் பார்க்காமல் உழைக்கக்கூடியவர்கள். சிம்மத்தில் இருக்கக்கூடிய உத்தரமாக இருந்தால் கடின உழைப்பை போடும். அதே கன்னியில் இருக்கிற உத்தரமாக இருந்தால் கொஞ்சம் கொஞ்சம் நேக்கா, கொஞ்சம் அறிவு சார்ந்த விஷயத்தில் உழைப்பு போட்டாலும் இந்த உழைப்புக்குண்டான ஒரு அறிவு சார்ந்து கொண்டு போகிறதுல மிக தெளிவாக இருப்பாங்க. உத்திரத்தில் பிறக்கும் பொழுது சூரியன் வந்து எப்படி உதயமாகுது, எப்படி அஸ்தங்கதமாகுது, அதனுடைய வேலைகளை செய்து கொண்டே இருக்கிறதோ அதே போல் இவங்களுடைய வாழ்க்கையில் எல்லாமே தானாக சிவர் கடாட்சத்தோட எல்லாமே இவர்களுக்கு சாதகமாகவே இருந்து கொண்டே இருக்கும். யாரையும் எதிர்பார்க்க மாட்டாங்க, யாரிடமும் கையேந்திரம் அப்படிங்கிறத நிச்சயமாக நினைக்கவே மாட்டாங்க. அதே போல் இந்த உத்தர நட்சத்திரம் அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் அனுசரித்து போகக்கூடிய குணமும் எல்லாத்தையும் தாங்கி கொள்ளக்கூடிய குணமும் இந்த உத்தர நட்சத்திரக்காரர்களுக்கு நிச்சயமாக இருக்கும். இப்போ உத்தரத்தில் பிறக்கும் பொழுது பார்த்துட்டிங்கன்னா முதல் திசையாக சூரிய திசை நடக்கும். இப்போ சூரியன், அதாவது 6 வருட காலங்கள் சூரியன் இருக்கார். 1ஆம் பாதம், 2ஆம் பாதம், 3ஆம் பாதம், 4ஆம் பாதத்தில் பிறப்போம் இல்லைங்களா? ஏகதேசமாக ஒரு 3 வருடங்கள் கணக்கு போடுங்க. இது பிறப்பு. இப்போ பிறந்து இந்த உத்தரத்தில் பிறக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க, உங்கள் ஜாதகத்தில் சூரியன் நல்லா இருந்து விட்டால் இந்த பிறப்பு நீங்கள் பிறந்ததுக்கப்புறம் அந்த குடும்பம் ஒரு நல்ல வளர்ச்சி பாதையை நோக்கி செல்லும். அடுத்து பாருங்க, இந்த சூரிய திசை முடிச்சதுக்கப்புறம் ஒரு 10 வருட காலங்கள் சந்திர திசை நடக்கும். இந்த சந்திரன் அப்படின்னு சொல்லிட்டா பார்த்துட்டிங்கன்னா சந்திரன் வந்து உங்களுக்கு இயற்கையாகவே சிம்மத்தில் இருக்கணும், அதே போல் அல்லது கன்னியில் இருக்கணும். இது உங்கள் லக்னத்திற்கு நல்ல இடத்தில் அமைந்து விட்டால், எந்த பாவ கிரகத்தினுடைய சேர்க்கை இல்லாமல் சுப கிரகத்தினுடைய சேர்க்கை இருந்து விட்டால், நம்ம 3 வயசுலேருந்து ஒரு 13 வயசு வரைக்கும் அந்த 10 வருட காலங்கள் நம்ம ஈக்குவல் பண்ணிக்கலாம். அப்படி பண்ணினோம்னா இந்த 13 வயது வரைக்கும் இந்த சந்திர திசை ஒரு ஏற்றமே இருக்கும் அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கொள்ளலாம். நல்ல குரு பார்வையாகவோ அல்லது சுப கிரகங்களுடைய பார்வையாக இருந்தால் நீங்கள் வளர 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 அந்த குடும்ப வளர்ச்சி, சந்தோஷம், மகிழ்ச்சி, பயணங்கள், வீடு கட்டக்கூடிய ஒரு யோகங்கள், அதே போல் சொந்த பந்தங்கள் அதிகமாகிறது, நிம்மதியான ஒரு வாழ்க்கை, நீங்கள் எதிர்பார்த்த வாழ்க்கை உங்களுக்கு கிடைக்கும். அதாவது உங்கள் குடும்பத்துக்கு கிடைக்கும். நீங்கள் வளரும் பொழுது உங்கள் குடும்பமும் வளரும் அப்படிங்கிற அமைப்பு உண்டு. அல்லது சந்திரனுக்கு ஏதாவது தீய கிரகங்களுடைய சேர்க்கையோ அல்லது பாவ கிரகங்களுடைய சேர்க்கையோ டிகிரி வைஸில் ஏதாவது ப்ராப்ளம் ஆகிவிட்டால் உங்களுக்கு நிச்சயமாக இந்த சந்திர திசை அப்படிங்கிறது கொஞ்சம் படிப்பு தடை, உடல்நிலை கோளாறுகள், அதே போல் தாய்க்கு ஏதாவது ஒரு கண்டங்களை ஏற்படுத்தி கொடுக்கறது, அல்லது அம்மாவும் நீங்களும் கொஞ்சம் பிரிந்து வாழ வேண்டிய ஒரு சூழ்நிலைகள், அல்லது லக்கணத்துக்கு சந்திரன் எத்தனாம் அதிபதியாக வருகின்றாரோ அது சார்ந்த கொஞ்சம் பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகளை ஏற்படுத்தி கொடுப்பார். அடுத்து பாருங்க, செவ்வாய் திசை ஒரு 7 வருட காலங்கள். நம்ம 13 வயசுல கணக்கு போட்டிருக்கோம். 13லேருந்து ஒரு 7 வருட காலங்கள்னா 20 வயசு காலங்கள் போட்டுக்கலாம். இந்த சூரியனுடைய திசை, அதாவது நீங்கள் சூரியனுடைய நட்சத்திரம் இல்லைங்களா, செவ்வாய் நட்பு கிரகமாக இருக்கிறதுனால இந்த செவ்வாய் உங்கள் ஜாதகத்தில் நல்லா இருக்கணும். கண்டிப்பாக நல்லா இருந்தாலும் இல்லாட்டியும் ஒரு வளர்ச்சி கொடுத்துரும். ஏதோ ஓரளவுக்கு இருந்தாலும் கூட ஒரு வளர்ச்சியை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுத்து விடுவார். நல்ல இடத்தில் இருந்து விட்டால் நல்ல படிப்பு, நல்ல நீங்கள் கேட்கக்கூடிய அமைப்பில் எல்லாமே மார்க் நல்லா வர்றது, அதே போல் தைரியம், ஆற்றல், ஸ்போர்ட்ஸில் கலந்துக்கிறது, யோகா, இது போல் இருக்கக்கூடிய எல்லா விஷயத்திலையும் திறமையாக இருக்கிறது, கலைகள், கலையில் ஆர்வங்கள், இன்ஜினியரிங் சம்மந்தப்பட்டது, இரும்பு சம்மந்தப்பட்டது, மளிகை சம்மந்தப்பட்டது, ஃபுட்டு சம்மந்தப்பட்டது, இது போல் உங்கள் குடும்பத்தில் தொழில் செய்யக்கூடிய ஒரு அமைப்பையும் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுத்து விடுவார் செவ்வாய் நல்லா இருந்து விட்டால். நல்லா இல்லாட்டியும் உங்களுக்கு படிப்பு சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் ஏற்ற இறக்கங்களாக இருந்தாலும் இந்த பீரியட் தைரியத்தை அதிகப்படுத்தி ஒரு நல்ல மெச்சூரிட்டி பவரை கொடுத்து பெயர் புகழோடு வைத்து கொள்ளக்கூடிய ஒரு அமைப்பையும் ஏற்படுத்தி கொடுத்து விடும். அடுத்து ராகு திசை. சூரியன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் ஒளி கிரகம், ராகு இருள் கிரகம். ராகு 18 வருஷம் தசை நடத்துறாரு. நம்ம 20 வயசுலேருந்து ஒரு 38 வயசு வரைக்கும் நம்ம கணக்கு போடலாம். இப்போது ராகு வந்து உங்களுடைய வாழ்க்கையில் மெயின் ரோல் பண்ணக்கூடிய ஒரு கிரகம் ராகு தான். இந்த ராகு வச்சு தான் உங்கள் எதிர்காலம். ஏன் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா கரெக்டாக அந்த ஏஜில் தான் வரும் உங்களுக்கு மெச்சூரிட்டியாக இருக்கக்கூடிய குடும்பம், உங்களுடைய வாழ்க்கை, உங்களுடைய தொழில், இதெல்லாம் சொல்லக்கூடிய ஒரு இடத்துல தான் வந்து உங்களுக்கு ராகு கரெக்டாக அந்த பீரியடை நகர்த்துவார். அப்போது நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா, சூரிய கிரகணம், சந்திர கிரகணம் அப்படின்னு சொல்லுவோம். சூரியனை விழுங்குவது தான் சூரிய கிரகணம். யார்? ராகு விழுங்குறது தான் சூரிய கிரகணம். அதே போல் சந்திரனை ராகு கேதுக்கள் விழுங்குகிறது தான் சந்திர கிரகணம். அப்போ என்ன ஆகும்னா இந்த உத்தர நட்சத்திரக்காரர்களுக்கு ராகு நல்ல இடத்தில் இருக்க வேண்டும். நல்ல இடத்தில் இருந்து விட்டால் படிப்பு, வேலை, தொழில், நல்ல குடும்பம் அமைகிறது, இதெல்லாமே ஓரளவுக்கு செஞ்சு கொண்டு போயிடும். ஆனாலும் குழப்பத்தை கொடுத்துக்கிட்டே இருக்கும். நல்ல இடத்தில் இருந்தாலும் குழப்பத்தை கொடுக்கும், முடிவெடுக்க முடியாத ஒரு தன்மைகளை கொடுக்கும், ஒரு ஏற்ற இறக்கங்கள் இருந்துக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற அமைப்பு உண்டு. இதில் இந்த ராகு திசையில் பாருங்கள், ராகு நல்லா இல்லாவிட்டால் படிப்பு தடை, திருமண வாழ்க்கை நீங்கள் எதிர்பார்க்காத வாழ்க்கை அமையும். அதாவது நீங்கள் நல்ல வாழ்க்கையை அமைச்சுக்கணும் அப்படின்னு நினச்சிருப்பீங்க, அதெல்லாமே இல்லாமல் ஒரு நார்மலான ஒரு நீங்கள் எதிர்பார்த்த வாழ்க்கை உங்களுக்கு அமையாமல் போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள். அதே போல் குழந்தைகளும் பார்த்தீங்கன்னா இந்த டைமில் பிறக்கக்கூடியது ராகு கேது தோஷத்துலேயோ, உங்களுக்கு ராகு கேது தோஷமாக இருந்தால் பிறக்கக்கூடிய குழந்தைகளும் ராகு கேது தோஷத்தில் பிறக்கிறது. இது போல் ஒரு கர்மாவை கழிக்கக்கூடிய ஒரு அமைப்பை இந்த ராகு திசையில் அனுபவிக்க விட்டு விடுவார்கள். இப்போது ராகு நல்லா இருந்துட்டா நல்ல வளர்ச்சி அப்படின்னு நம்ம சொன்னோம். ராகு நல்லா இல்லைன்னா இந்த உத்தர நட்சத்திரக்காரர்கள் தன்னுடைய பூர்வீகத்தை விட்டோ, சொந்த பந்தத்தை விட்டோ, தாய் தந்தையரை விட்டோ வெளியே வாழக்கூடிய ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொடுத்து விடும். அதே போல் ராகுல நல்ல பண வரவை கொடுத்துருச்சுன்னா குடும்ப வாழ்க்கையை பிரித்து விடும். குடும்பம் நல்லா அமைஞ்சு கணவர் குழந்தை இப்படின்னு நீங்கள் நல்லா இருந்துட்டீங்கன்னா பணம் சார்ந்த விஷயத்தில் உங்களுக்கு பிரச்சனைகளை கொடுக்கும். இது ரெண்டுமே ஓரளவுக்கு மேனேஜ்மெண்ட் பண்ணி கொண்டு போகுது அப்படின்னா ராகு உங்கள் ஜாதகத்தில் நல்லா இருக்கிறார் அப்படிங்கிறது நீங்கள் முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். ராகு நல்லா இருந்தால் மட்டும்தான் இந்த 18 வருட காலத்தில் நீங்கள் உத்தர நட்சத்திரக்காரர்கள் ராகு திசையில் தப்பிக்க முடியும். அல்லது ராகு நல்லா இல்லைனாலும் உங்கள் உத்தர நட்சத்திரத்திற்குண்டான அதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் கண்டிப்பாக நல்லாக இருக்கணும். அடுத்தது பாருங்க, ராகு முடிச்சுட்டு குரு வருவார் ஒரு 16 வருட காலங்கள். நாம் 35 வயசுக்கு மேலே கணக்கு போட்டாலும் ஒரு 16 வருடம் கணக்கு போட்டோம்னு வச்சுக்கோங்களேன். ஏகதேசமாக பார்த்துட்டிங்கன்னா 38 வயசில் நம்ம ராகுவை முடிக்கிறோம். அதுலேருந்து ஒரு 16 வருடம்னா 44 வருடங்க கணக்குக்கு வந்துடும் இல்லைங்களா? 44 45க்குள்ளே நம்ம கணக்கு எடுத்துக்கலாம். இந்த வயது எல்லாமே பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு என்ன மாதிரி விஷயங்களை கொடுக்கும்? ஒரு சொத்து, வீடு, தொழில், உங்களுடைய குழந்தைகள், குழந்தைகள் சார்ந்த படிப்பு, இது எல்லாமே இந்த குரு தான் உங்களுக்கு ப்ளே பண்ணி கொடுக்கும். அப்போ என்ன ஆகும் உங்களுக்கு? இந்த குரு திசை அப்படிங்கிறது உத்திர நட்சத்திரத்துக்கு ஒரு நட்பாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பில் தான் இருக்குது. அப்போது குரு நல்லா இருந்தாலும் நல்லா இல்லாட்டியும் இது சார்ந்த ஒரு விஷயத்தை நிச்சயமாக உங்களுக்கு நல்லபடியாக தான் கொடுக்கும். நல்ல குழந்தைகள். அதே போல் பார்த்துட்டிங்கன்னா திருமண வாழ்க்கையில் ராகுல ரொம்ப அடிபட்டுட்டிங்கன்னா இந்த குரு திசையில் ஓரளவுக்கு நல்ல பலனை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. ராகுல என்னெல்லாம் இழந்தீங்களோ அதெல்லாமே குருவில் மறுபடியும் திரும்ப எடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள், விழுந்த இடத்திலிருந்து எழுந்திருக்கக்கூடிய தன்மை இந்த உத்திரத்திற்கு உண்டு. எந்த இடத்தில் சூரியன் விழுகின்றாரோ அதே இடத்தில் மீண்டும் எழக்கூடிய தன்மை இந்த உத்திர நட்சத்திரத்துக்கு நிச்சயமாக உண்டு. அதனால கண்டிப்பாக நீங்கள் ராகுல் விழுந்தாலும் இந்த குரு திசை உங்களுக்கு நிச்சயமாக தூக்கி கொடுக்கும். அதனால பயப்பட வேண்டிய அவசியங்களே கிடையாது. குரு உங்கள் ஜாதகத்தில் நல்லா இருந்துட்டால் நல்ல நிலை, நல்ல வேலை, வீடு, மனை, சொத்துக்கள் இதெல்லாமே. ஏன்னா உத்திரத்தில் பிறந்தவர் யாருன்னு பார்த்துட்டிங்கன்னா ஐயப்பன். அதே போல் மகாலட்சுமி அவதரித்த நட்சத்திரமும் உத்திரமும் சொல்கிறோம். அப்போது உத்திரத்தில் ஐயப்பன் பிறந்தாலும் ஒரு காலகட்டங்களில் இப்போ பாருங்கள், வனவாச ராகுல வந்து நிறைய பிரச்சனைகள் அனுபவித்தாலும் கூட, நம்ம ஐயப்பனுடைய வரலாறை எடுத்துட்டாலும் கூட, ராகுல வந்து அவர் வந்து வனவாச வாழ்க்கையை அனுபவிக்கிறார் அப்படின்னு இருந்தாலும் கூட இந்த ராகு திசை முடிஞ்சதுக்கப்புறம் அவர் என்ன பண்ணுறாரு, ராகு முடித்ததுக்கப்புறம் குரு எல்லாரும் தேடி வந்து அவர் வழிபாடு செய்ய வேண்டிய ஒரு சந்தர்ப்பத்தை இந்த கடவுளாக இருக்கக்கூடிய ஐயப்பனுக்கே இருக்கும் பொழுது நாம் மனிதர்களாக இருக்கக்கூடியவர் நாம் எப்பேற்பட்ட ஒரு நிலையில் இருப்போம் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்போது ராகு உங்களுக்கு நல்லதே செய்யலினாலும் கூட குரு திசை கண்டிப்பாக உங்களுக்கு ஏதாவது ஒரு வழியில் பெயர், புகழ், மதிப்பு, ஒரு வளர்ச்சி, அந்தஸ்து இதெல்லாம் கொடுத்தே தீரும். இல்லைங்க குருவும் உங்கள் ஜாதகத்தில் நல்லா இல்லை அப்படின்னாலும் கூட குரு 2 வீட்டுக்கு சொந்தக்காரர். உங்கள் லக்னத்திற்கு எந்த 2 பார்ட்டாக பிரிக்கணும். அதாவது 16 வருட குரு திசையை 2 பார்ட்டாக பிரித்தா 8 8 வருடங்கள் வரும். முன்பாதி பின்பாதி. நல்லா இல்லைனாலும் முன்பாதியா பின்பாதியான்னு பார்த்துட்டா அப்போது எந்த பாதியில் உங்களுக்கு நல்லா இருக்கோ அதை அந்த 8 வருட காலங்களை வச்சு நாம் இந்த திசையை கடந்து கொள்ளலாம் அப்படிங்கிறது முற்றிலும் உண்மை. அடுத்து பாருங்கள் சனி திசை. சனி எத்தனை வருஷம் வராருன்னா 19 வருஷம் திசை நடத்துகிறார். 45 வயசில் கணக்கு போட்டோம்னாலும் கூட, ஒரு 40 வயசுலேருந்து கணக்கு போட்டாலும் கூட, ஒரு 40லேருந்து 50, ஒரு 60 வயது வரைக்கும் நாம் ஒரு 58 59 வரைக்கும் நம்ம எதுக்கு போடலாங்க, சனி திசைக்கு கொண்டு போகலாம். அப்போது உத்திரம் அப்படிங்கிற நட்சத்திரத்துக்கு சனி கடுமையான பகை, சூரியன் சனி கடுமையாக பகையான நட்சத்திரம். அப்போது சனி நல்லா இருந்தாலும் நல்லா இல்லாட்டியும் இந்த சூரியனுக்கும் சனிக்கும் கடுமையாக பகையாக இருக்கிறதுனால இந்த சனி திசை வந்த உடனே உங்களுக்கு பல தொல்லைகளை நிச்சயமாக ஸ்டார்டிங்கில் கொடுப்பார். அது மட்டும் இல்லாமல் உடல்நிலையில் கவனமாக இருக்கணும். பணம் சார்ந்த விஷயத்தில் நிறைய ஏமாற்று வேலைகள் நடைபெறும். போல் கால் வலி, கர்ப்பப்பை சம்மந்தப்பட்ட பிரச்சனை, இடுப்புக்கு கீழுள்ள பகுதிகள் சார்ந்த பிரச்சனைகள், முடி கொட்டுறது, இது போல் கால்லாம் வந்து உங்களுக்கு வலியாகி கால் ஆப்ரேஷன் பண்ணுறது, இது எல்லாமே இந்த சனி திசையில் நிச்சயமாக உங்களுக்கு நடப்பதற்குண்டான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுப்பார். சனி எந்த வீட்டில் இருக்கின்றாரோ அது சார்ந்த, நான் வந்து சனிக்குண்டான பொதுவான நோய் கொடுத்துருக்கேன். உங்கள் ஜாதகத்தில் சனி எங்கே இருக்கின்றாரோ அது சார்ந்த நோய் கண்டிப்பாக இந்த சனி திசையில் 19 வருடங்கள் அனுபவிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலைகள் வரும். ஒருவேளை சனி உங்கள் ஜாதகம் நல்லா இருந்து விட்டால் நிச்சயமாக தனித்து போராடி வெற்றி பெறக்கூடிய ஒரு அமைப்பு உண்டு. எப்பேற்பட்ட பிரச்சனைகள் வந்தாலும் ஜெயித்து வரக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தி கொடுப்பார். அதே போல் எவ்வளோ நோய்கள் வந்தாலும் நல்ல மருத்துவர், நல்ல சிகிச்சை, நல்ல மருந்துகள், நல்ல பிற்கால வாழ்க்கை ஓரளவுக்கு நல்லா மற்றவர்களை சார்ந்து இல்லாமல் உங்களுடைய சுய சம்பாதித்திலே வாழக்கூடிய ஒரு அமைப்பை இந்த சனி பகவான் ஏற்படுத்தி கொடுத்து விடுவார். சனி பகவான் நல்லா இல்லைன்னா அடுத்தவர்களை சார்ந்து வாழ வேண்டிய ஒரு சூழ்நிலைகள், உங்களை பார்த்துக்கிறதுக்குமே இல்லாமல் மற்றவரும் உங்களை சேர்ந்து பார்த்து கொள்ள வேண்டிய ஒரு சூழ்நிலைகளை தள்ளிவிடுவார் சனி பகவான். அதனால் சனி பகவான் உங்கள் ஜாதகத்தில் நல்லா இருக்கணும். நான் வெளிப்படையாக உண்மையாக இதுதான் நடக்கும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். நெகட்டிவாக இருக்குது, பாசிட்டிவாக இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் எடுத்துக்கவே வேண்டாம். இந்த நட்சத்திரத்தில் பிறந்தால் இந்த அமைப்புகள் அடுத்தடுத்த தசாபுத்திகள் கண்டிப்பாக இதை அனுபவிப்பார் அப்படிங்கிறது முற்றிலும் உண்மை.
அடுத்து பாருங்கள், சனி திசை முடிஞ்சதுக்கப்புறம் புதன் திசை வரும். புதன் பார்த்தீங்கன்னா ஒரு 17 வருஷம், நம்ம 60 வருஷத்துலேருந்து கணக்கு போட்டு ஒரு 17 வருட காலங்களுக்கு நம்ம கணக்கு போட்டாலும் கூட உங்களுக்கு 60, 70, 80, உங்களுக்கு வந்து ஒரு 80 வயசு வரைக்கும் நம்ம வந்து கணக்கு போட்டுக்கலாம். ஏன்னா 17 வருஷங்கும் பொழுது நம்ம ஒரு 75 வயதுக்குள்ளே முதல்ல ஆரம்பத்துலேருந்து வர்றதுனால நம்ம ஒரு வருடம் 2 வருடங்கள் முன்ன பின்ன ஆனாலும் கூட இந்த புதன் 17 வருட திசைகளில் நமக்கு ஃபஸ்ட்டு என்ன பண்ணுவார் அப்படின்னு பார்த்துட்டா கடனை கொடுப்பார், மற்றவர்களிடம் கையேந்த வச்சிருவார். இது வந்து பொதுவாகவே புதன் திசைக்கு உண்டான குணம். அல்லது தோல் சார்ந்த அலர்ஜி, தோல் நோய், நோய்க்கு செலவு பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலைகளை இந்த புதன் திசையில் யாராக இருந்தாலும் சந்தித்தே தீர வேண்டும். அப்போது புதன் யார்? சூரியனுக்கு ஓரளவுக்கு நட்பாக இருக்கக்கூடியது, சூரியனுடைய பக்கத்திலேயே சுற்றக்கூடிய ஒரு கிரகம் அப்படிங்கிறது புதன். சீக்கிரம் வந்து சூரியனுக்கு பக்கத்தில் சுற்று வட்டார பாதைக்குள்ளேயே சுற்றிட்டு சீக்கிரம் அஸ்தங்கதம் ஆகக்கூடிய ஒரு சூழ்நிலைகளும் உண்டு. அப்போ புதன் உங்கள் ஜாதகத்தில் அஸ்தங்கதம் ஆகக்கூடாது. அப்படி அஸ்தங்கதம் ஆகிட்டா சனி திசை முடிஞ்சு புதன் திசையில் கொஞ்சம் நீங்கள் கவனமாக இருந்து கொள்ள வேண்டும் உங்களுடைய உடல்நிலையில். பிற்கால வாழ்க்கைக்கு தேவையான இது, இந்த வீடியோ நீங்கள் பார்க்குறீங்கன்னா பிற்கால வாழ்க்கைக்கு தேவையான எல்லா விஷயத்தையும் சனி திசைக்கு முன்னாடியே சேஃப்டி பண்ணிக்கோங்க. சனி திசையிலிருந்து உங்களை யாரும் பெரிய அளவுக்கு பார்த்து கொள்ள மாட்டார்கள். சனி திசையில் தனித்து விடப்படுவீர்கள். புதன் திசையில் ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள், இந்த சனி திசையில் என்னெல்லாம் கர்மாவை நீங்கள் அனுபவிச்சிங்களோ அதற்குண்டான ஒரு தெளிவான விஷயம் புதன் கொடுத்து விடுவார். புதன் நல்லா இருந்துட்டா உங்களுக்கு பிற்காலத்தில் உங்களுடைய நீங்கள் முன்னாடி சேர்த்து வைத்த பணம் உங்களுக்கு புதனில் செலவு செய்கிறதுக்கு உதவியாக இருக்கும். இல்லை என்றால் மற்றவர்களை, புதன் நல்லா இல்லைன்னா மற்றவர்களை நம்பி வாழக்கூடிய ஒரு சூழ்நிலைகளை ஏற்படுத்தி கொடுத்து விடுவார். அதனால் ஏகதேசமாக நீங்கள் குரு திசையிலே எல்லாமே சேஃப்டி பண்ணிடுங்க. உங்களுக்கு வந்து சேஃப்டி பண்ணுறதுக்கு ரெண்டே ரெண்டு கிரக சூழ்நிலைகள் சூப்பராக அமையும். ஒன்று செவ்வாய், இது வந்து உங்களுக்கு சிறு வயதாக இருக்கிறதுனால உங்களால் ப்ளே பண்ண முடியாது. அதே போல் ராகுல கொஞ்சம் பணம் வந்து, ராகு நல்லா இருக்கணும், நல்லா இருந்து பணத்தை கண்டிப்பாக சேஃப்டி பண்ணியே ஆகணும். அதே போல் நல்லா இல்லைனாலும் குருவில் சேஃப்டி பண்ணிக்கோங்க. அடுத்தது சனி நல்லா இல்லாட்டியும் நல்லா இருந்தாலும் உங்களுக்கு ஓரளவுக்கு சேஃப்டி அமௌண்ட்டை சனி திசை வர்றதுக்குள்ளேயே பண்ணி வச்சிட்டிங்கன்னா தான் உங்களுக்கு பிற்கால வாழ்க்கைக்கு மற்றவர்களை சார்ந்து வாழ வேண்டிய ஒரு சூழ்நிலைகள் வராது. நீங்கள் எல்லாருக்கும் அள்ளி அள்ளி கொடுத்தாலும் மற்றவர்கள் உங்களுக்கு கொடுப்பதற்கு யோசிப்பார்கள். சூரியன் வந்து நமக்கு ஒளியை கொடுத்தாலும் நாம் திரும்ப என்ன சொல்கிறோம், சூரியன் வந்தாலே வெயில் அடிக்குதுப்பா, ஐயோ உஷ்ணம் தாங்க முடியலப்பா அப்படின்னு சொல்லி நம்ம அவர் திட்டுறோம் இல்லையா? அது போல தான். அப்போது நீங்கள் மற்றவர்களுக்கு அள்ளி அள்ளி கொடுத்தாலும் உங்களுடைய பிற்கால வாழ்க்கைக்கு யாரும் உதவியாக இருப்பதற்கு தயாராக இல்லை. அப்படி உங்களுக்கு உதவியாக இருந்து நீங்கள் குடும்பத்தோட செழிப்போடு இருக்கிறீங்க அப்படின்னா உங்கள் நட்சத்திரமாக இருக்கக்கூடிய சூரியனும் அதே போல் புதனும் நல்லா இருந்தால், அஸ்தங்கதமாகாமல் நல்லா இருந்து விட்டால் நீங்கள் கடைசி வரைக்கும் உங்களுடைய ஜீவனத்துக்கும் உங்களுடைய செல்வத்துக்கும் குறைவு இருக்காது. முதல்லயே உங்கள் ஜாதகத்தில் இந்தந்த கிரகங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு அனலைஸ் பண்ணிக்கோங்க.
அதற்கு தகுந்த மாதிரி உங்களுடைய பிளானிங்கை கரெக்டாக செய்து கொள்ளுங்கள். இல்லை என்றால் பிற்கால வாழ்க்கை மற்றவர்களை சார்ந்து கொஞ்சம் சிரமப்பட்டு வாழ வேண்டிய ஒரு சூழ்நிலைகளை கொடுத்துவிடும். நம்ம இப்போ வரைக்கும் சூரியனுடைய பலன் எப்படி இருக்கும், தசாபுத்திகள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்துட்டோம். அடுத்தது பாருங்க, வழிபாடுகள் என்ன செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். உத்தர நட்சத்திரக்காரர்கள் சூரியனுடைய அம்சம் பெற்று இருக்கிறதுனால கண்டிப்பாக ஞாயிற்றுக்கிழமை அசைவம் சாப்பிடவே கூடாது. பொதுவாக இவங்க அசைவமே சாப்பிடாம இருந்தாருன்னா எப்பேற்பட்ட திசைகளாக இருந்தாலும் ஜெயித்து வந்து விடலாம். இது ஃபஸ்ட்டு பரிகாரம். இல்லைங்க எங்களால் அப்படி இருக்க முடியாது, ஏன்னா இவங்களுக்கு கொஞ்சம் அசைவ பிரியர் தான், எங்களால் அப்படி இருக்க முடியாது அப்படின்னு இருந்தால் ஞாயிற்றுக்கிழமையாவது நீங்கள் அசைவம் சாப்பிடக்கூடாது. கன்னி ராசியாக இருந்தால் ஞாயிறு மற்றும் புதன் இந்த 2 நாட்களும் கொஞ்சம் அசைவத்தை தவிர்த்து கொள்வது என்பது ஒரு சிறப்பான விஷயம். இரண்டாவது, உத்தர நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் யார் யார் அப்படின்னு பார்த்துட்டீங்கன்னா ஐயப்பன், மகாலட்சுமி, சூரியன் இவங்க எல்லாமே உத்தரத்தில் பிறந்தவங்க தான். அப்போது நீங்கள் ஐயப்பன் வழிபாடு, ஞாயிற்றுக்கிழமை சூரியனார் வழிபாடு, ஆடுதுறை சூரியனார் கோயிலுக்கு அடிக்கடி வருடம் ஒரு முறையாவது சென்று வரக்கூடிய ஒரு அமைப்பு, மகாலட்சுமி வழிபாடு இதெல்லாம் கண்டிப்பாக செய்ய வேண்டும். அப்போது உத்தர நட்சத்திரத்தில் பிறந்த ஆண்கள் என்ன செய்யலாம்? வருடம் ஒரு முறையாவது ஐயப்பனுக்கு மாலை போட்டு போயிட்டு வரலாம். பெண்களாக இருந்தால் உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஐயப்பன் கோயிலுக்கு உத்தர நட்சத்திரம் தோறும் சென்று வரலாம். அல்லது ஐயப்பன் கோயில் பக்கத்தில் இல்லை அப்படின்னா உத்திரம் நட்சத்திரம் தோறும் நீங்கள் மகாலட்சுமியை போய் நீங்கள் வழிபாடு செய்து கொண்டு வரலாம். கண்டிப்பாக ஞாயிற்றுக்கிழமை அப்படிங்கிறது உங்களுக்கு சிறப்பான நாளாக இருக்கும். அந்த நாளில் நீங்கள் அசைவத்தை கொஞ்சம் தவிர்த்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது முக்கியமான ஒரு விஷயமாக இருக்குது. அதே போல் சூரியனார் வழிபாடு, தினமும் சூரிய நமஸ்காரம் செய்வது, யோகா போன்ற கலைகளை கற்றுக்கொண்டு அதன் மூலமாக பலன் அடைவது, இதெல்லாம் ரொம்ப முக்கியம் உங்கள் நட்சத்திரத்திற்கு. ஸோ இது போல் விஷயங்கள் நீங்கள் ரெகுலராக நீங்கள் பண்ணிட்டு வந்தீங்கன்னா எப்பேற்பட்ட தசைகள் உங்கள் ஜாதகத்தில் நல்லா இல்லை என்றாலும் கூட ஓரளவுக்கு இதெல்லாம் செய்கிறப்போ ஒரு 20% உங்கள் கர்மா கணக்கு கழிந்து இதனுடைய பாதிப்புகள் வராமல் இருக்கும். அதே போல் பாருங்கள், ஆண் பசு அப்படின்னு சொல்லியிருக்கோம் இல்லைங்களா? முடிஞ்சளவுக்கு ஒரு பசுமாடு வாங்கி வளர்த்துறக்குண்டான வழிகள் இருந்தால் பாருங்கள். இல்லைங்க நாங்கள் சிட்டிக்குள்ளே இருக்கோம், எங்களால் பசுமாடெல்லாம் வளர்த்த முடியாது அப்படின்னா மாட்டுக்கு உணவு கொடுங்க. இப்போ நிறைய ஆன்லைனில் வந்துருச்சு இல்லைங்களா? நீங்கள் உங்களால் முடிஞ்சது மாதம் ஒரு டொனேஷன் அப்படிங்கிறது நீங்கள் கொடுக்கலாம். அதே போல் பக்கத்தில் கோவில் எல்லாத்துலேயுமே மாடு இருக்கக்கூடிய கோவிலுக்கு நீங்கள் போனீங்கனாலும் அங்கே வந்து வெல்லம், இது சார்ந்த மாடு என்னென்ன பொருட்கள் சாப்பிடுதோ, வெல்லம் சாப்பிடும், அதே போல் வாழைப்பழம், அகத்திக்கீரை, அதெல்லாம் என்னெல்லாம் சாப்பிடுதோ அது எல்லாமே நீங்கள் மாதம் ஒரு முறை உங்கள் நட்சத்திரத்தன்னைக்கு போய் கொடுத்துட்டு வர்றது ரொம்ப விசேஷமான பலன்களை கொடுக்கும். முடிந்த அளவுக்கு மாடு வளர்த்த முடியுமான்னு பாருங்கள். அப்படி இல்லை என்றால் கண்டிப்பாக இது சார்ந்த விஷயங்கள் பண்ணுங்கள், உங்களுக்கு நல்ல சக்ஸஸ் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு.
நிறைய நம்ம இன்னும் சொல்லிக்கிட்டே போனால் ஒவ்வொரு நட்சத்திரங்கள், ஒவ்வொரு விஷயங்கள், ஒவ்வொரு பரிகாரங்கள் நம்ம அப்படியே ஒவ்வொன்றா எடுத்துக்கொண்டு போயிட்டே இருக்கலாம். இது ஒரு நட்சத்திரத்திற்கும் ஒரு கிரகத்திற்கும் உண்டான வழிபாடுகளும் பலன்களும் பரிகாரங்களும். இதுபோல் நம்ம ஜாதகத்தில் 9 கிரகங்களும் இருக்குது. அந்த 9 கிரகங்களும் நல்லா இருந்து விட்டால் இப்பிறவியினுடைய ஒரு வாழ்க்கை கண்டிப்பாக நிச்சயமாக நல்லபடியாக அமைத்து கொள்ளலாம் அப்படிங்கிறதுல மாற்றமே இல்லை. உத்தர நட்சத்திரம் சிவனை கும்பிடுங்க, சிவபெருமான் உங்கள் கூடவே இருப்பார். சிவனுக்கு போன பிறவியில் நீங்கள் நல்லது செய்தால் மட்டுமே இந்த பிறவியில் உத்தரத்தில் நீங்கள் பிறக்க முடியும். சிவதொண்டு செய்தவர்களுக்கு மட்டுமே இந்த பிறவியில் உத்தர நட்சத்திரத்தில் பிறப்பதற்குண்டான வாய்ப்புகள் கிடைக்கும். மிகப்பெரிய மகாலட்சுமி யோகத்தோடு வாழக்கூடியவர்கள். ஆனால் உங்கள் கிரகங்கள் நல்லா இருந்து விட்டால் யோகத்தை நிச்சயமாக வாரி வழங்கும். நல்லா இல்லை என்றாலும் யோகத்தையும் கொடுக்கும், அதே போல் அவயோகத்தையும் கொடுத்து உங்களுடைய நிலையை சரி செய்து கொள்ளும். இந்த வழிபாடுகள் செய்யும் பொழுது எப்பேற்பட்ட ஜாதகமாக இருந்தாலும் உங்களுக்கு ஒரு நல்ல பாசிட்டிவான ஒரு எனர்ஜியும் ஒரு கர்மாவை கழிக்கக்கூடிய ஒரு அமைப்பும் யோகத்தை பெறக்கூடிய ஒரு அமைப்பையும் நிச்சயமாக இந்த தெய்வங்கள் அனைத்தும் உங்களுக்கு வழங்கும். வாழ்த்துக்கள், நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், ஸ்ரீ நரசிம்ம திருவடிகளே சரணம்.